ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றாய். தொடர்ந்து கஷ்டங்களை மட்டுமே சந்திக்கின்றேன். எவற்றை தொட்டாலும் அது தோல்வியிலேயே முடிகின்றது. பணப்பிரச்சனை ஒரு பக்கம், மனப்பிரச்சனை ஒரு பக்கம், உடல்நிலை ஒரு பக்கம் என அனைத்து பக்கத்தில் இருந்தும் உனக்கு பிரச்சனைகள் மட்டுமே இருக்கின்றனே தவிர சந்தோஷமே எதுவுமே இல்லையே அப்பா என்று வருத்தப்படுகின்றாய். போதும் தங்கமே, நீ அழுதது போதும். இனிமேல் அழுகாதே. உனக்கு விருப்பமான மஞ்சளையும் குங்குமத்தையும் எடுத்து வந்திருக்கின்றேன். அதை உன்னுடைய நெற்றியில் இட்டுக்கொள். எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை என்று கூறினாய் அல்லவா? நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடும் தங்கமே. மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றம் நடக்க வேண்டும். நான் நினைத்தது எல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகின்றாய். நீ வேண்டியது உனக்கு நடக்கும். நீ கேட்டது உனக்கு கிடைக்கும். ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைப்பதில்லை என்று அழுகாதே. அனைத்தையும் மாற்றி காட்டுவேன். உனக்கு நல்ல காலம் கூடிய விரைவில் பிறக்கும். உன் பாதையில் நீ செல்கின்றாய். பிறரை பார்த்து உன் பாதையை நீ மாற்ற நினைக்காதே. உன்னை பின்னால் இழுக்க மாயைகள் முயலும். அதற்கு இடம் கொடுக்காமல் முன்னேறி கொண்டே இரு தங்கமே. உன் குறிக்கோள் சரியாக உள்ளது. அதை உன்னால் நேர்மறை எண்ணத்தோடு அடைய முடியும். குறுக்கு வழியில் மற்றவர்கள் செல்லட்டும், நீ நேர்வழியில் மட்டுமே சென்றிடு. நீ வெல்வது மற்றவர்களுக்கு பாடமாக அமையும். எந்த இடத்திற்கு முயன்றாயோ அந்த இடத்தை அடைவாய். என்னுடைய அருளால் உனக்கு வெற்றி உறுதியாகி இருப்பதை நான் உணர்கின்றேன். எப்பொழுதும் உனக்காவலாக நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது நீ எந்தவித கவலையும் படக்கூடாது. நிச்சயம் உனக்கு என்ன தேவையோ அதை நான் நிறைவேற்றி தருகின்றேன். மஞ்சள் குங்குமத்தோடு வந்துவிட்டேன். திருமணம் நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றாய். கூடிய விரைவில் இரு வீட்டார் சம்மதத்துடனும் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கேட்டாய், அதுவும் கூடிய விரைவில் கிடைக்கும். உடல் நலம் சரியில்லை என்று கூறினாய், உடல் நலத்தில் மேன்மை ஏற்படும். மனது சரியில்லை, பணப்பிரச்சனை அதிகமாக உள்ளது என்று கேட்கின்றாய். வரவேண்டிய இடத்திலிருந்து பணம் வந்தடையும். பணப்பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு சரியாகிவிடும். உன் அனைத்திற்கும் மருந்து நானே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.